கோயிலேருந்து வந்தாச்சு. சரண்யா பேக் மட்டும் இங்கே வச்சுருக்கோம். இவன் வந்து மாடிக்கு போகிறா. கண்டுபிடிக்கிறாங்களா இல்லையான்னு கண்டுபிடி பார்ப்போம் நம்ம. ஆ, ஓடு ஓடு ஓடு, மாடிக்கு போ. மேலே போய் காசு சாத்திடு. இல்லை காசு சாத்த வேண்டாம், சும்மா காசு சாத்திடு. என்ன பண்ணுற? மேலே இருக்காங்க, வரானு என்ன பண்ணுற பார்ப்போம். கேளுங்க. சரி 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 சரி, அவுத்து விட்றேன். அதை கண்டுபிடிக்கிறாங்களான்னு பார்க்கலாம் பாருங்க. போ, அவுத்து விட்டாச்சு.
எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு?
என்னாச்சு என்னாச்சு? கண்டுபிடிங்க. ஐயோ நேரம் ஓடுறா. பெருச்சாலிக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்குது. பெருச்சாலி கண்டுபிடிச்சிட்டா, பெருச்சாலி கண்டுபிடிச்சிட்டா. நீ இங்கதான் இருக்கணும், நேரம் இங்கதான் வரா.
அவளுக்கு தெரியாதா?
ஐயோ
அங்க
கண்டுபிடிச்சிட்டா பாரு. நேரம் ஃபர்ஸ்ட் நேரம் ஓடி இங்கதான் வரா.
அவனுக்கு தெரியும், அங்க வரும்போதே தெரியும்.
ஆ
அவங்க 100 கிலோமீட்டர்
நன்றி நன்றி நன்றி.
சரி, சந்தோஷமா சந்தோஷமாமா
இதை தவிர எனக்கு வேற என்ன சொல்றதுன்னு எனக்கே தெரியலங்க.
அம்மா கூட்டுறது சந்தோஷம் சந்தோஷம்.
வர்றேங்க.
ஏன் டீ கீழே இருக்கிற? வா, இரு, கீழே போய் வாட்ச் பண்ற சரண்யா.
இவன் என்ன பண்றது?
இவனா? ஐயோ இவன் விட மாட்டான்.
கடிக்க விட மாட்டேங்க.
அப்பா ஆ
ஐயோ என் பையனே.
கேளுங்க, மாயா அத்தனையும் வாட்ச் பண்றா பாருங்க. என்ன பண்ணியிருக்காங்க, என்ன எங்க போயிருக்கிறாங்க, என்ன பண்ணியிருக்காங்கன்னு உடனே செக் பண்ணிட்டு தான் வரணும். இப்போ வருவா பாருங்க, செக் பண்ணிட்டு மேலே. இவன் பாருங்க. ஐயோ
அம்மா என்னை விட்டுட்டு போயிட்டியேம்மா. என்னை இவங்கெல்லாம் சேர்த்து ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை கொடுமை படுத்துறாங்க அம்மா. என்னை ஏமா தனியாக விட்டுட்டு போனேன்?
எங்க போனா என்ன விட்டுட்டு?
மாயா
அவன் வருவா, இன்வெஸ்டிகேஷன் முடிச்சுதான் வருவா. வரா பாரு.
மாயா குட்டி, அம்மா குட்டி,
வா, நம்ம போய் நம்ம இடத்துக்கு போலவா.
நம்ம போலாமா? நம்ம ஏசி ரூமுக்கு போலாம்.
அச்சோ
ஒரு இழைச்சா இழைச்சு போயிட்டு அம்மா விட்டு போனதுனால சோறு போட்டே இல்லையா பையன்?
ஏ சோறே கிடையாது அவனுக்கு. என்னத்துக்கு சோறு அவனுக்கு?
சாப்பிட்டானா இல்லையா?
சாப்பிட்டா சாப்பிட்டான், அதெல்லாம் போடாமல் இருப்பானா?
ஒரு நாள் இழைச்ச மாதிரி, 2 நாள் இழைச்ச மாதிரி ஆயிட்டான்.
ம்,
என்னால முடியலடா.
இல்லை,
நம்பிட்டான்.
எந்நேரம் நம்ம கூட இருக்கிறப்ப ஒரு நாள் விட்டு வந்தால் அப்படித்தான்.
ஐயோ எனக்கு அவ்வளோதான்.
வா, வா, வா. சரி வா, நம்ம வீட்டுக்கு.
பேக் வாட்சிங் இப்போ தான் இவனே ஸ்டார்ட் பண்ணுறான் பாருங்க. என்ன எடுத்துகிட்டு வந்தால், எங்கே போனா என்னன்னு வாட்ச் பண்ணுறான். ஆனால் மாயா உடனே வாட்ச் பண்ணிட்டா. ஃபஸ்ட்டே எங்கே போயிருக்காங்க, என்ன வந்திருக்கிறாங்க, என்ன கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆ அடேங்க அப்பா. சரி போங்க போங்க.
ஸ்பெஷல் திருநீர் அம்மா வாங்கி வந்திருக்காங்க. ஸ்பெஷல் திருநீர் தங்கம். அபிஷேகம் பண்ண திருநீரே உனக்கு வந்திருக்கு தங்கம். அபிஷேகம் பண்ண சந்தனம், சந்தன காப்பு போட்டிருப்பாங்கல்ல முருகனுக்கு, சந்தன காப்பு.
ம் ம்
அப்புறம்
அப்பனே முருகா, செந்தூர்வாள் செல்வ குமரா, வேலெடுத்து வீசி காட்டியவனே.
கடவுளே முருகா முருகா, என் பையன் நல்லா இருக்கணும், கோடி வருஷம் நல்லா இருக்கணும். ஹாய் போட்டு குட் பாய்.
என்ன இது?
பாய் போட்டுக்கணும். எல்லாமே பண்ணிக்கலாம். ஃபேமிலி பட்டகம் கணக்குது பாரு இந்த முருகனோட இது அபிஷேக திருநீர் எவ்வளவு சமமான இவரு.
போட்ட போய். ஏய் வாடி திருட்டுக்குட்டி,
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
அங்க போய் என்னடி பண்ற? எல்லாம் எடுத்துட்டு வந்தாச்சு. சரி, அவ தூக்குறத எதிர்பார்க்கறா. பட்ட ஃபேமிலி. இப்பதான் அவளுக்கு சந்தோஷம். அப்பா நான் என் இடத்துக்கு வந்துட்டேன் அப்படின்னு அவளுக்கு ஒரு சந்தோஷம்.
அப்புறம் சாக்லேட் சாக்லேட்.
சந்தோஷமாடி. ஆ ம்
சந்தோஷமாக வீட்டுக்கு செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
ம் சரிப்பா.